Welcome to Haya Hijab. நம்ம வந்து 799 ஆஃபர் தான் பார்க்க போகிறோம். இன்ஷால்லா வீடியோக்குள்ளே போகலாம். எம் சைஸ் ஸ்டார்டிங் ஆகுது பாருங்க. ஒரு சிவை ஃபேப்ரிக்கில் ஒரு கிறிஸ்டல் ஒர்க்கு, 799 தான். ஒரு சிவைலேயே ஒரு எம்ப்ராய்டரி, பஃப் ஹேண்டோட வருது, 799 தான். கொஞ்சம் ஒரு க்ரஷ் ஃபேப்ரிக்கு, எல்இடி ஸ்டோன் வருது, 799 தான். ஒரு ஆலியா கட்டு, பர்பிள் கலரு, பஃப் ஹேண்டு. நம்ம ஷாப் எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா கோட்டமேட்டு பிகே செட்டி ஸ்ட்ரீட்டில் தான் நம்ம ஷாப் லொக்கேட் ஆகிருக்கு. இது பாருங்க, ஒரு ஜார்ஜெட்லேயே பிரிண்டடு, டெய்லி யூஸுக்கு நல்லாயிருக்கும். க்ரஷ்லேயே பிங்க் காமிச்சா அதுலேயே பிளாக் வருது. இது கோல்டு கலர் எல்இடி ஸ்டோன் வருது ஃபுல்லாக பாருங்க. சீவையிலே கிறிஸ்டல் இருக்கு, கிறிஸ்டல் இருக்கு, 799 தான். ஒரு ருக்ஷார்லே உங்களுக்கு 3 லைன் ஸ்டோனு, ஹேண்டுக்கும் வருது. ஒரு ஜூம் ப்ரோ, ஜூம் ப்ரோவில் ஹேண்ட் ஒர்க்கு, ஸ்லீவில் மட்டும் ஒர்க்கு, கிறிஸ்டல் ஒர்க்கு. அதே ஃபேப்ரிக்கில் உங்களுக்கு பீகாக் ப்ளூ, இது பாடியிலே வருது பாருங்க. பஃப் ஹேண்டு தான். ஒரு ஜார்ஜெட்லேயே கோட் மாடலு. இது ரெண்டு மூணு கலர் இருக்கு எம் சைஸில் பாருங்க. ஒரு நேவி ப்ளூ, க்ரஷ் ஃபேப்ரிக்ல navy blue, LED stone, berth ப்ரெஸ்ஸாக இருக்குது இந்த மாடலு. ஒரு ஜூம் ப்ரோ ஃபேப்ரிக்கில் பிங்க் கலரு, ஸ்லீவ் மட்டும் ஒர்க்கு. இதோட எம் சைஸ் முடிஞ்சு அடுத்து எல் சைஸ் போகலாம். அங்கே ஒரு சிவைலேயே ஒரு அம்பர்லா ஸ்டோன் ஒர்க்கு, ஹேண்டுக்கும் பாடிக்கும் ஒரு ஸ்டோன் ஒர்க்கு. ஒரு மாஷா ஃபேப்ரிக்கில் ஹேண்ட்லேயும் பாடியிலையும் ஒர்க்கு.
பாருங்க, ஒரு கொரியன் இதால ஒரு Black colour beads work. Korean நிதா, imported நிதா. ஒரு சீவேலே hand work, dark green, black இல்லை, டார்க் க்ரீன். வீடியோவில் பிளாக் மாதிரி தெரியும். இது பாருங்க, ஒரு ஜூம்லேயே கிறிஸ்டல் ஒர்க்கு. ஹேண்டில் சீவேல ஹேண்ட் வரும், கிறிஸ்டலில் வந்துடும். எல்லாமே 799 தான். ஒரு ஜார்ஜெட்லேயே இது பிளாக் காமிச்சோம் இது முன்னாடி 52ல். இது ஸ்கின் கலர் பிரிண்ட்டு. பாருங்க, ருக்ஷார்லேயே ஸ்லீவ் ஒர்க்கு. ஒரு கொரியன் இதால் உங்களுக்கு காப்பரில் ஒர்க்கு. பாருங்க, நல்ல கிராண்டாக இருக்கும். நியூ ஸ்டாக் பண்ணியிருக்கோம். இது 799 தான். பாருங்க, ஒரு ஃப்ரண்ட் ஓப்பன் கேட்குறவங்களுக்கு பெஸ்ட் ஆப்ஷன். சிவேலே உங்களுக்கு stone work with front open, 799 தான். ஜூம் ப்ரோலே hand work, dark grey colour, crystal work வரும் ஹேண்டில் மட்டும். ஜூம்லேயே எம்ப்ராய்டரி பாருங்க. ஜார்ஜெட்டும் வருது, எல்லா ஃபேப்ரிக்கும் வருது உங்களுக்கு 799. ஜார்ஜெட்டில் அம்பர்லா கிறிஸ்டல் இருக்கு, ஹேண்ட்லேயும் வருது, பாடியிலையும் வருது உங்களுக்கு. 799 தான். சிவை ஃபேப்ரிக்லேயே ஒரு அம்பர்லா, அம்பர்லால மாடலு, டபுள் ஹேண்டு. அதே சிவி ஃபேப்ரிக்ல லைட் கிரே கலரு ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. நல்லா தெளிவாக ஒர்க்கு. ஹேண்ட்லேயும் பாடியிலையும் வருது ஒர்க்கு. ஃப்ரண்ட் ஓப்பனில் ஒரு dark green colour stone work, function wear abaya, 799 தான். ஜூம் ப்ரோ ஃபேப்ரிக்கில் ஹேண்ட் ஒர்க்கு, ஹேண்டில் மட்டும் ஒர்க்கு. ஒரு சீவையிலே ஹேண்ட்லேயும் ஷோல்டர்லேயும் ஃபுல்லாக ஒர்க்கு. இதை விட உங்களுக்கு எல் முடிஞ்சிட்டு அடுத்து எக்ஸல் போகலாம். டபுள் லேயரு ஜார்ஜெட்டில் டபுள் ஹேண்ட் வரும். ஒரு பீகாக் ப்ரோ லைன்ஸ் ஒர்க் வரும். ஹேண்ட்லேயும் வருது ஒர்க்கு, பாடிலையும் வரும். ஒரு நிதாலே ஃபுல் ஒர்க்கு. நல்ல பர்பிள் கலரு பாருங்க. ஜார்ஜெட்லேயே உங்களுக்கு ஃப்ரண்ட் ஓப்பன் மாடல்.
ஜார்ஜெட்லேயே உள்ள சிவி ஃபேப்ரிக் கொடுத்துருக்காங்க பாருங்க. இதில் நிறைய கலர்ஸ் இருக்கு பாருங்க. கிரே காமிச்சேன், அதுலேயே brown colour, double layer georgette, double hand. ஒரு டார்க் கிரேல எம்ப்ராய்டரி, டெய்லி யூஸ் ஃபர்தா. ஜூம்லே கலர்ஸ் பாருங்க. ஒரு ருக்ஷாரில் லைன்ஸு, பஃப் ஹேண்டட் வரும். நிதாலே கிறிஸ்டல் ஒர்க்கு, imported நிதாலே கிறிஸ்டல் ஒர்க்கு, ஹேண்ட்லேயும் பாடியிலையும் வரும் ஒர்க்கு. அதே நிதாலே black to black work, black latest stone வரும் ஹேண்டில். சிவிலே கோட் மாடலு ரீஸ்டாக் பண்ணியிருக்கேன் இது. Zoom pro lines, navy blue colour, hand work, handle மட்டும் ஒர்க்கு சின்ன சின்னதாக வரும். ஹுராஹினி மெட்டீரியல், ஃப்ளீட்டில் நிதா வரும், imported நிதா. வேறு 56 முடிஞ்சு அடுத்து 58 போகும். பாருங்க, ஒரு நேவி ப்ளூ, நேவி ப்ளூலேயே ஹேண்டு பாருங்கள், பஃப் ஹேண்டு. பிளாக், பிளாக்லேயே பிளாக் ஸ்டோனு, 58. அம்பர்லா, அம்பர்லா கேட்குறவங்களுக்கு அம்பர்லாயும் கொண்டு வந்துருக்கோம் பாருங்க. ஒரு கிராஸ் கட் அம்பர்லா பீட்ஸ் இருக்கு பாருங்க. பாருங்க, கொரியன் இதால் ஒரு black and white crystal work பாருங்க. பிரிண்டட் நிதா, பிரிண்டட் நிதால உங்களுக்கு பிளைனு பட்டன் ஒர்க் பாருங்க. நிதாலேயே ஹேண்டில் ஒரு லேஸ் மாடலு, செஸ்ட்டுக்கிட்டேயும் ஒர்க் வரும். இது பாருங்க, C3லே கிறிஸ்டல் ஒர்க்கு, ஹேண்ட்லேயும் வரும், பாடியிலேயும் வரும். சிவையில் பிண்டெக்ஸில் ஒர்க் வருது பாருங்க. ஹேண்ட்லேயும் வரும், பாடியிலும் வரும். அதே சிவையில் டார்க் கிரே, பிண்டெக்ஸில் ஒர்க்கு பாருங்கள், எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு பாருங்கள்.
சிவேல attach coat model, black டோரி work with stone work. இது கொரியன் இதால் நேவி ப்ளூ, இது பிளாக் இல்லை, ஃபுல் கிறிஸ்டல் ஒர்க்கு, ஷோல்டர்லேயும் வந்துடும். 799 தான், யாருமே தர மாட்டாங்க இந்த ரேட்டுக்கு. அதே மாதிரி ஒரு ஜூம், இம்போர்ட்டட் ஜூமில் எம்ப்ராய்டரி ஃப்ரண்ட்டும் பேக்லேயும் வருது பாருங்க. ஹேண்ட்லேயும் டோர் ஒர்க் வருது. 799. ஒரு பிளைன் ஃபர்தா பார்க்குறவங்களுக்கு இது பெஸ்ட் ஆப்ஷன் பாருங்க. ஃப்ளீட்டு சீவையிலே உங்களுக்கு லைன்ஸு பாருங்க, மெரூன் கலரில் வருது. எம்ப்ராய்டரி ஃப்ளீட்டில் பார்க்குறவங்களுக்கு பாருங்க, தெளிவாக இருக்கு பாருங்க. எம்ப்ராய்டரி பிஸ்தா க்ரீனில் வருது. ஒரு ஜூம், பிளைன் ஜூமில் ஹேண்டில் ஹரீரி ஃபேப்ரிக் வருது. ரெகுலர் யூஸுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஜார்ஜெட்லேயே கோட் மாடல், இதில் சாஃப்ட் ஜார்ஜெட்டு, அதில் கிறிஸ்டல் ஒர்க் வருது. இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.